யார் அவன்? ஏன் தோல்வியை கண்டு துவண்டு போகிறோம்? ஏன் ஏமாற்றத்தை கண்டு துவண்டு போகிறோம்? ஏன் இழப்புகளை கண்டு துவண்டு போகிறோம்? இந்த இழப்புகளை மீட்டுத் தரக்கூடிய சக்தி நம்மோடு இல்லையா? எல்லா பொருளின் மீதும் அவன் ஆற்றல் உள்ளவன். கவலை கொள்ளாதீர்கள். வாழ்வில் பிரச்சனை வந்தால் துவண்டு விடாதீர்கள். வாழ்வில் சிரமம் என்றால் அதை விட்டு ஓடி விடாதீர்கள். படைத்த இறைவன் உங்களுக்கு உதவி செய்ய வந்தால் உலகம் உங்களை எதிர்க்கலாம். இந்த உலகம் உங்களுடைய வாழ்வை முடிக்க நினைக்கலாம். உங்களை அழிப்பதற்கான எல்லா சதிகளையும் செய்யலாம். ஆனால் படைத்த இறைவன் நினைத்து விட்டால், அவன் நாடி விட்டால், அவன் முடிவு செய்து விட்டால் அதை எவராலும் மிகைக்க முடியாது. ஆனால் படைத்த இறைவன் உங்களை விட்டு நீங்கிவிட்டால், அவன் உங்களை புறக்கணித்து விட்டால், எப்போது புறக்கணிப்பான்? எப்போது நீங்குவான்? அப்படி புறக்கணித்து அவன் நீங்கிவிட்டால் அவனை தவிர வேறு யாரும் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது.